அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லிருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது வருமானத்தை பற்றி தாங்க. எத்தனை வீடியோ போட்டாலும் இந்த வருமான பற்றாக்குறை எல்லாத்துக்கும் இருந்துகிட்டே இருக்குது. இந்த வருமானம் அதிகமாக வர்றதுக்கும் நம்ம ஜாதக ரீதியாக எப்போ தான் இந்த வருமானம் வரும் அப்படிங்கிறதுக்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இவங்க தான் நமக்கு காரணம். 2ஆம் இடம் அப்படின்னா அவங்களுக்கு வருமானம், தனஸ்தானம்பாங்க, தனம். 6ஆம் இடம்னா நம்மளுடைய உத்தியோகம், தொழில் ஸ்தானம்பாங்க. 6ஆம் இடம் அடுத்த கொண்ட வேலைக்கு போகிறது. 10ஆம் இடம்னா ஜீவனஸ்தானம்பாங்க, அதாவது சாப்பிட்ற இடம். அப்போது இந்த மூணும் வலுவாக இருக்கணும். பணம், வேலை, அதுக்கப்புறம் சாப்பாடு, இந்த மூணும் வலுவாக இருக்கணும். சரி, ஆறாம் அதிபதி பாதகாதிபதியோட தொடர்பு ஏற்படக்கூடாது. திதி சூன்ய தொடர்பு ஏற்படக்கூடாது. வக்ர கிரகத்தின் தொடர்பு ஏற்படக்கூடாது. பாதக தொடர்பு ஏற்படக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, 6ஆம் இடம் இருந்துச்சுன்னா அதனுடைய திசாபுத்தி காலங்களில் நமக்கு வருமானம் வரும். 10ஆம் இடமும் அதே மாதிரி தான். 10ஆம் இடத்தினுடைய அதிபதி ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரியோ கெட்டு போகக்கூடாது. வலு பெற்று இருந்தால், ஒரு வலுவான நிலைமையில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு தொழிலையும் அதான் தொழில் சம்பாரித்து நல்லபடியாக குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அமைப்பு தரும். 2ஆம் அதிபதியும் அதே, 2ஆம் அதிபதியும் கெடக்கூடாது. 6, 8, 12 உட்காரக்கூடாது. திதி சூன்யம் பாதகம் ஏற்படக்கூடாது. நீச தொடர்பு ஏற்படக்கூடாது. இந்த மாதிரி 2ஆம் அதிபதி இருந்துட்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்ன கேட்டீங்கன்னா வருமானம் ஆட்டோமேட்டிக்காக தன்னை போல் கிடைக்குமே. தன்னை போல் வருமானம் வரும்போது உங்களுக்கு குடும்பத்தை பார்த்துக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் இதெல்லாமே தசாபுத்தி காலங்களில் தான் வருதுன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. தசாபுத்தி காலங்களில் தான் வரும். ஓகே, இது தசாபுத்தி காலங்களுக்காக நான் வெயிட் பண்ணணுமா அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு 2ஆம் இடம் தான் நம்மளை 2ஆம் அதிபதி. 2ஆம் அதிபதியை வேலை செய்ய ஆக்டிவேட் பண்ணணும்பாங்க. இதை 2ஆம் அதிபதியை வேலை செய்ய வைக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் யாருங்க? 2ஆம் இடம் பார்த்தீங்கன்னா புதன். சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் புதன். அப்போ அவர் நம்ம வேலை செய்ய வைக்கணும். அப்போ வேலை செய்ய வைக்கும்போது புதன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, புதன்கிறது ஒரு அறிவு சார்ந்த ஒரு கிரகம் தான் புதன். அப்போ அறிவு சார்ந்த பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு ஏதாவது அறிவு சார்ந்த ஒரு வேலை, ஒரு பென்சில் வாங்கி தர்றது, பேனா வாங்கி தர்றது, நோட்டு வாங்கி தர்றது, இந்த மாதிரி ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு சிறு உதவி செஞ்சு வரும்போது அந்த 2ஆம் இடத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி 6ஆம் இடம். 6ஆம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மலக்கணத்துக்கு 6 சனி பகவான். அப்போ அந்த சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் ஊனமுற்றோர், துப்புரவு தொழிலாளர்கள், இந்த மாதிரி ஆட்களுக்கு உதவி செஞ்சால் அது நல்லாயிருக்கும், நல்லா வேலை செய்யும். இதில் வருமானங்கள் நமக்கு பெருகும். நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.